அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரைஸ் கொடுக்க வந்திருக்காங்கல்ல மாநிலத்திலேருந்து, அவங்க கிட்ட நான் அஞ்சு கொஸ்டின் கேட்க போறேன். அவர் எங்க? அவரை வர சொல்லுங்க.
உன் பேர் என்ன அது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உன் பேர் என்ன?
நான் தான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்பேன், நீங்க அதுக்கு ஆன்சர் சொல்லணும். நீங்க வந்து என்கிட்ட கொஸ்டின் கேட்க கூடாது.
அப்படியா?
நீங்க வந்து என்ன என்கிட்ட என் பேரை கேட்டதுனால என் பேரை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
அப்படியா?
என் பேரு my name is Mohammed Faheem. முதல் கேள்வி, அல்லாஹ் என்றால் யார்?
அல்லாஹ் என்றால் நம்ம எல்லாரையும் படைச்சவன் தான் அல்லாஹ்.
ரெண்டா இரண்டாவது கொஸ்டின் இரண்டாவது கொஸ்டின், ஈமான் என்றால் என்ன?
ஈமான் என்றால் அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொள்றது, அதுதான் ஈமான்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது அல்லாமல் இன்னும் வந்து பல விஷயங்களை நம்ம நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ்வை நம்புறது, மறுமை நாளை நம்புறது, தூதர்களை நம்புறது, வேதத்தை நம்புறது, விதியை நம்புறது, மலக்குமார்களை நம்புறது, இது எல்லாம் வந்து ஈமானுடைய அடிப்படை. அடுத்து
மூன்றாவது கொஸ்டின், இஸ்லாம் என்றால் என்ன?
இஸ்லாம் என்பது வந்து ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்டதுதான் இஸ்லாம். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய தூதராக, அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும், நோன்பு பிடிக்கணும். இந்த அஞ்சு தூணை அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் இஸ்லாம்.
நான்காவது கொஸ்டின், முஸ்லிம்கள் என்றால் யார்?
முஸ்லீம்கள்னா இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். இறைவன் எடுக்கக்கூடிய கட்டளைகளை முழுமையா யாரு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ அவங்க தான் முஸ்லீம். நீ கட்டுப்பட்டு நடக்கிறியா?
ம் கட்டுப்பட்டு நடக்கிறேன்.
உன்கிட்ட கேட்கல, கேள்வி கேட்கக்கூடாதோ?
ஆமா.
சரி, அடுத்து
ஐந்தாவது கொஸ்டின், முஸ்லிம்கள் ஏன் தர்காவுக்கு போகக்கூடாது?
ஏன் தர்காவுக்கு போகக்கூடாதா?
ஏன் அந்த கொஸ்டின் கேட்குறேன்? ஏன் அந்த கொஸ்டின் நான் கேட்குறேன்னா,
எதனால கேட்குற இந்த கொஸ்டின்?
ஏன் தெரியும் அந்த கொஸ்டின் கேட்குறேன்? ஏன்னா நான் வர வழியில ம மந்தக்கரையில ஒரு தர்காவை பார்த்தேன்னா அதனால உங்ககிட்ட கேட்கிறேன்.
அப்படியா? தர்கான்றது வந்து என்னன்னா, இஸ்லாத்தினுடைய அடிப்படை அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும். அது எல்லாருக்கும் தெரியும்ல. லா இலாஹ இல்லல்லாஹ்னா அல்லாஹ் ஒருத்தனை ஒருத்தனை தான் நான் வணங்குவேன், அவனுக்கு இணைய யாரும் இல்லை அப்படின்றதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. அப்ப அல்லாஹ்வை மட்டுமே வணங்கணும்னு சொன்ன இந்த இஸ்லாத்துல சமாதியை வணங்கலாமா? வணங்கக்கூடாது. அப்ப அல்லாஹ்வை விட்டு விட்டு இறந்து போன நல்லடியார்கள்னு சொல்லிக்கிட்டு அவங்களுடைய அந்த கபரை வணங்கி வழிபடுறது தான் தர்கா. இந்த தர்காவை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு தர்காவையும் இடிச்சு தரமட்டமாக்காம விடாதீங்கன்ட்டாங்க. அப்ப தர்காவை கட்டலாமா நம்ம?
அந்த தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்கா கட்டினவங்களை எல்லாம் சபிச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் தர்கா பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்றோம். சரியா? இப்ப கிளியர் ஆயிருச்சா? சரி, ஓகே, சரி
சரி, என் ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு. ஓகே ஹஸ்ரத், அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி. இஸ்லாம்.
வணக்கம்.